கரூர் டிராஃபிக் போலீஸ் ஏட்டு இளங்கோ ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர். தினமும் சிவன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வார். சீருடையில் கோயிலில் தேவார பாடல் பாடினார். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் காது குளிர கேட்டு மகிழ்ந்தனர்.
மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிதியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கனக புய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை சச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதையாமிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வோ. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அனுதினமும் மே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமிக்க பழனிமலை மீதுதித்த அதிசயம் அநேகமிக்க பழனிமலை மீதுதித்த அழக திருவே ரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமிக்க பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத.